Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Summoning of accused during trial. ஒரு ட்ரையல் நடக்கும்போது அக்யூஸ்டுக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க. மேலும் அதில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களையும் சம்மன் அனுப்புகிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை சந்தேகத்துக்கு அடிப்படையில் யாரோ இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு சம்மன் அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி சம்மன் ப்ரொசீடிங்கை நீதிமன்றம் பண்ணும்போது ஸோ இது வந்து டிஃபென்ஸ் சைட்ல இருந்து அவங்க வந்து இதை அப்ஜெக்ஷன் செய்ய முடியுமா, இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா? ஸோ மேலும் வந்து இந்த மாதிரியான ஒரு வழக்கு வந்து ஒருவேளை வந்து பிட்டிஷனர், நீங்கள் வந்து ஒரு பிட்டிஷனராக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக இந்த டிஃபென்ஸ் ஆர்குமெண்ட் டைமில் இந்த ட்ரையல் போது ஒரு அக்யூஸ்டை வந்து கால் பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் டைம் இருக்கும். அப்போ வந்து என்ன மாதிரியான அப்ரோச் வந்து நீதிமன்றத்தில் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கேஸ் நடக்கிறவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து இந்த சிட்னா என்ன, சிட் ரிப்போர்ட்னா என்ன, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்றதையும் ஷார்ட்டாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது கேஸோட டீட்டெயில். இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து Supreme Court of India judgment ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. Section three nineteen of C R P C இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ செக்ஷன் த்ரீ நைன்டீன்னா எதுக்காக யூஸ் ஆகுதுன்றதை வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் டீட்டெயிலை மட்டும் பார்க்கலாம். ஸோ இந்த த்ரீ நைன்டீன் வந்து பார்த்தீங்கன்னா empowers a trial court to summon any person not being an accused if evidence suggest their involvement. ஒரு பர்சனை ஜஸ்ட் சஜஸ்ட் பண்ணுறாங்க நீதிமன்றத்தில், மேபி அவருக்கு இதில் இன்வால்மெண்ட் இருக்கலாம். ஸோ அந்த பர்சனை வந்து நம்ம குறுக்கு விசாரணை செய்யணும். ஸோ நீதிமன்றத்துக்கு அழைக்கணும்னு சொன்னாலும் so three one nine C R P C மூலமாக அந்த பர்சனை வந்து கால் பண்ணலாம். So can be invoked at any stage of the trial if new evidence emerges. ஒரு கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கேஸில் ஒரு புதுசான ஒரு தகவல் தெரியுது, அப்போது ஒரு நியூ எவிடன்ஸை வந்து ஆட் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த நேரங்களையும் இந்த பர்டிகுலர் செக்ஷனை வந்து நீதிமன்றம் இன்வோக் பண்ண முடியும். So ensure that no guilt person escapes trial even if not originally accused.
சாதாரணமாக எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு அக்யூஸ்ட் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர் மேபி அவர் வந்து இன்னோசண்டாக இருக்கலாம். பட் ஆக்சுவல் அக்யூஸ்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த பர்டிகுலர் செக்ஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ரெண்டு விஷயத்த வந்து கால் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து சிட் ரிப்போர்ட், அனதர் ஒன் வந்து clean chit report. So C H I T. So ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சிட் ரிப்போர்ட்னா என்னென்னா, a report prepared by a special investigation team. So அதுதான் வந்து சிட். இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வித் இம்பார்ஷியல் இன்வெஸ்டிகேஷன். அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய லெவலில் பேசப்படக்கூடிய சம்பவம், அதுக்காக ஒரு ஸ்பெஷல் டீமை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டீம் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் தான் இந்த எஸ்ஐடி ரிப்போர்ட். அண்ட் then வந்து chit, a conclusion that the accused is not found guilty or responsible after investigation. ஒருவேளை அந்த அக்யூஸ்ட் வந்து not fine, அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர், பட் அவர் எந்த குற்றமும் செய்யல, அதற்கான எவிடன்ஸ் வந்து இந்த சிட் இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்சிருக்கு. ஸோ அதோட கிளீன் இன்வெஸ்டிகேஷன் கன்க்ளூஷன் ரிப்போர்ட் தான் இந்த சிட் ரிப்போர்ட். ஸோ இந்த the clean chit does not preclude the trial court from summoning additional accused if new evidence arises. இப்போ பொதுவாக டிஃபென்ஸ் வந்து என்ன எடுப்பாங்கன்னா, இந்த சிட் ரிப்போர்ட் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து கொடுத்துட்டாங்க, ஆனால் கன்க்ளூஷன் செய்யப்பட்டது, இப்போ வந்து யார் அக்யூஸ்டோ அவர் வந்து கில்ட்டு கிடையாது, எந்த தவறும் செய்யல, அதனால அவரை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி டிஃபென்ஸ் சைடில் வாதாடுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து ஈவந்தோ இந்த சிட் ரிப்போர்ட் ரிப்போர்ட்டில் கன்க்ளூஷன் செய்யப்பட்டிருந்தாலும், ஒருவேளை ஜட்ஜுக்கோ இல்லை பிட்டிஷனர் சைடுக்கோ சந்தேகம் ஏற்படுது, அப்போது நபரை குறுக்கு விசாரணை சொல்லி இல்லை புது நபரை வந்து உள்ளே வந்து கொண்டு வரணும், இல்லை அவங்களுக்கு இமீடிய ஜஸ்ட் now ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு, மேபி அதன் மூலியமாக இன்னோசன்ட் வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு சமயத்திலையும் இந்த த்ரீ ஒன் நைனை இன்வோக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கீ ஹைலைட்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில், அதாவது பஞ்சாப்ல நடக்கக்கூடிய கேஸ். இந்த கேஸில் ஒரு ப்ரூட்டல் அசல்ட் வந்து நடக்குது. அந்த ப்ரூட்டல் அசல்ட் நடக்கும்போது அந்த பர்சன் வந்து டெத் ஆயிடுறாங்க. அப்போது அதில் அக்யூஸ்டாக பிடிப்பட்ட நபர்கள் எல்லாருமே இந்த வழக்கில் இருக்காங்க. அப்போது summoned additional accused under section three one nine based on eye witness statement. ஒரு ஐ விட்னஸ் வந்து அந்த சம்பவத்தை பார்த்துருப்பாரு. அப்போது அந்த சம்பவத்தின் போது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நீதிமன்றத்தில் இல்லை, மேபி யாரெல்லாம் அக்யூஸ்ட், யாரெல்லாம் விட்னஸாக காமிக்கிறாங்களோ, இல்லை யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த நபர் இல்லை. அப்போ புதுசாக ஒரு நபரை வந்து அந்த ஐ விட்னஸ் கை காமிக்கிறார். ஸோ அந்த நபரை வந்து at the final stage of ட்ரையலில் கூட நீதிமன்றம் நினைத்தால் அந்த பர்சனை வந்து கால் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஓட key highlight. High Court ruling set aside the summoning order July eighteen. Supreme Court challenge the High Court decision. இப்போ ஏற்கனவே ட்ரையல் கோர்ட் கரெக்டாக இதை வந்து பண்ணியிருந்தாங்க. ஹைகோர்ட் வந்து இது தவறுன்னு சொல்லி செட் அசைட் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட் திரும்பவும் ஹைகோர்ட்டோட டிசிஷனை தள்ளி வச்சுட்டு ட்ரையல் கோர்ட் பண்ணது வந்து சரின்னு சொல்லி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஃபைனல் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா, அந்த க்ளீன் சிட் not final. ஒரு கன்க்ளூஷனாக சிட் ரிப்போர்ட்டோட கன்க்ளூஷன் ஆகி வந்த அந்த சிட் ரிப்போர்ட் வந்து ஃபைனல் கிடையாது. மேபி ட்ரையல் கோர்ட் ஃபவுண்ட் ஏதாவது ஒரு பர்சன் வந்து மிஸ் ஆகுறாங்க, அந்த பர்சனோட திரும்பவும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், இன்னோசன்ட் வந்து எக்காரணத்தை கொண்டும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கும் போது இந்த பர்டிகுலர் செக்ஷன் வந்து இன்வோக் பண்ணி அதற்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்துறதுக்கு தாராளமாக ட்ரையல் கோர்ட்டுக்கு வந்து அத்தாரிட்டி இருக்கு. The authority of the trial court can summon new accused if credible evidence emerges தேவைப்பட்டால். So principle of justice, well, an inve innocent person should not be punished, no guilt person should go scot free. So இதுதான் பேசிக்கான ஒரு அடிப்படை. ஸோ இன்னோசன்ட் பர்சன் என்றைக்குமே வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கான ப்ரொவிஷன் ஆல்ரெடி சிஆர்பிசியில் இருக்குது. ஸோ அதை தான் வந்து இங்கே இன்வோக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரையல் கோர்ட் அண்ட் ப்ராசிக்யூட்டர் இந்த மாதிரி வழக்கு இருக்கவங்களுக்கு and legal practitioner, victim side mostly. So victim side mostly பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸ் இல்லை இந்த மாதிரி செய்யலாமான்னு டவுட் கேட்டிருக்கீங்கன்னா அதுக்கு இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நிறைய கமெண்ட் செக்ஷனில் கேட்குற சில இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸ்க்கு வந்து அதுக்கான ரிலேட்டட் ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நிறைய வீடியோஸில் அப்கமிங்கான டவுட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.